கோழி குஞ்சியை உயிருடன் விழுங்கினால் குழந்தை பிறக்கும். முட்டாள்தனமான முடிவால் நடந்த விபரீதம். சத்தீஸ்கர் மாநிலத்தின் அம்பிகாபூர் பகுதியில் அமைந்துள்ள சிந்த்கால் எனும் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் யாதவ் என்பவர் தனது மனைவியுடன் வாழ்ந்து வந்துள்ளார். திருமணமாகி நீண்ட நாட்களாகியும் இவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்காக அவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளுக்கும் சென்றுள்ளனர். ஆனாலும் குழந்தை பிறக்கவில்லை. இத்தகைய நிலையில் சம்பவ தினத்தில் குளித்துவிட்டு வீட்டிற்கு வந்த ஆனந்த் திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். இதனை பார்த்தவுடன் அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் அவரை உடனடியாக மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கே ஆனந்தை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆனந்த் யாதவ் எப்படி இறந்தார் என்பது பற்றி உடற்கூராய்வு செய்யப்பட்டது. அந்த உடற்கூராய்வில் அவரது தொண்டையில் கோழி குஞ்சு ஒன்று உயிருடன் இருந்தது தெரிய வந்தது. அவர் இறந்ததற்கு காரணமும் அந்த கோழி குஞ்சு தான். சுவாச குழாய் மற்றும் உணவு குழாயை அந்த கோழி குஞ்சு அடைத்து விட்டதால் மூச்சு திணறி ஆனந்த் யாதவ் உயிரிழந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. அவர் ஏன் உயிருள்ள கோழி குஞ்சியை விழுங்கினார் என்று அவரது சொந்த கிராமத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில், குழந்தை இல்லாதவர்கள் செய்யக்கூடிய சடங்கின் ஒரு பகுதியாக உயிருள்ள கோழி குஞ்சியை விழுங்கும் சடங்கை ஆனந்த் யாதவ் மேற்கொண்டிருக்கலாம் என்றும், இதனால் தான் அவர் இறந்துள்ளார் என்றும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் யார் அவரை இவ்வாறு செய்ய சொன்னது என்பது பற்றி போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.